இது வரைக்கும் எடுத்தா போதும். டேய் டேய் ஸ்ரீதர்.
மிஷின்ஸ் எல்லாம் மேலே இருக்குது சார். ரோட்டில் பழைய மிஷின் வந்து டிடெக்டிவ் மிஷின்ஸ் மேலே இருக்குது சார். இந்த குடியாத்தம் தொகுதியில் இருக்குது சார் ஓல்டு மிஷின். இந்த குடோனில் வந்து அணைக்கட்டு.
ஒரு நிமிஷம் அந்த ஏர் போயிட்டு ஏர் போன பிறகு.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஆர்டிஓ இவங்கெல்லாம் பிஏஜி எல்லாம் வாங்க. அதில் வேலூரில் 4 இடத்துல, வேலூர் மாவட்டத்தில் 4 இடத்துல நம்ம வச்சிருக்கிறோம். ஒரு பூட்டி அறையில் சீல் வச்சு அந்த மிஷின்களை வச்சிருக்கிறோம். வேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உண்டானது வேலூர் தாலுகா ஆஃபீஸ்லேயும், காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உண்டானது காட்பாடியிலையும், ஓல்டு குடோன் கலெக்டர் ஆஃபீஸ் வளாகத்தில் ஓல்டு குடோன் இருக்குது. அதில் கேவி குப்பத்தை தான் அணைக்கட்டுது, அது 2 தொகுதிக்கு உண்டானதும். இந்த நியூ குடோனில் குடியாத்தம் குடோனில் இங்கே நம்ம அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறோம். அதில் இப்போ முதலாவதாக நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த வேலூர் தாலுகா ஆஃபீஸில் இருக்கிறது, அப்புறம் ஓல்டு குடோனில் இருக்கக்கூடியது, மொத்தம் 3 தொகுதி, வேலூர் சட்டமன்ற தொகுதி, கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதி, அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி, இவற்றுக்கு உண்டான இயந்திரங்களை எடுத்து நம்ம நியூ குடோனில் கொண்டாந்து வைக்க போகிறோம், புது குடோனில் கொண்டாந்து வைக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் உங்களுடைய கட்சி சார்பாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் நீங்கள் உங்களுடைய முகவர்களை நியமித்து அங்கே உடனிருந்து அதை செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக காட்பாடி பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் பெட்டிஷன் பெண்டிங் இருக்கிற காரணத்தால் அதை நம்ம அதே இடத்துல வச்சுருக்கிறோம். அந்த பெட்டிஷன் டிஸ்போஸ் ஆகிற வரைக்கும் அது அங்கே இருக்கும். அப்புறம் நியூ குடோனில் குடியாத்தத்தில் இருக்குது. இப்போ இது எல்லாம் சேர்த்து என்ன பண்ணுறோன்னா, நம்மளுக்கு 346 இயந்திரங்களை நம்ம பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் பெங்களூருக்கு அனுப்ப போகிறோம். அந்த 436 இயந்திரங்களை அனுப்ப போகிறோம். அந்த 436இல் 345 அப்படிங்கிறது விவிபேட், அந்த ஓட்டர் வெரிஃபிகேஷனுக்கு உண்டான ஸ்லிப்பை கொடுக்கக்கூடிய விவிபேட் அப்படிங்கிற இயந்திரம். அந்த 345 விவிபேட் இயந்திரத்தில் 91 இயந்திரம் சற்று பழுதானது. அதை பழுது நீக்கும் பணியும் நடைபெறும். அது பெங்களூருக்கு அனுப்பிச்சு வச்சதுக்கப்புறம் அது நடக்கும். இது இல்லாமல் வேலட் யூனிட் 29, அது பழுதுபட்ட வேலட் யூனிட் 29, அதுக்கெல்லாம் ஒரு ஐடி நம்பர் இருக்கும். அந்த ஐடி நம்பரை வச்சு அந்த 29 வேலட் யூனிட்டையும் எடுத்து நம்ம பெங்களூருக்கு அனுப்ப போகிறோம். அதே போல் கண்ட்ரோல் யூனிட் 62, அதுக்கும் ஐடி நம்பர் வச்சு அது பழுதுபட்ட கண்ட்ரோல் யூனிட்டுகளை நம்ம தனியாக எடுத்து வச்சு அதையும் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெடுக்கு அனுப்ப போகிறோம். அப்போது 436 இயந்திரங்கள் விவிபேட் உட்பட நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். அதில் 182 இயந்திரங்கள் வந்து பழுதுபட்ட இயந்திரங்கள், 182 இயந்திரங்கள் பழுதுபட்ட இயந்திரங்கள், 437 182 பழுதுபட்டது. இதெல்லாம் நம்ம வந்து ஐடி நம்பர் பார்த்து அனுப்பி.